الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. وقال نبينا صلى الله عليه وسلم: من زارني بعد وفاتي فكأنما زارني في حياتي، أو كما قال عليه الصلاة والسلام. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம் பெருமானார் அஹமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நேரடியார்களே, சிறப்பான இன்றைய ஜும்மாவுடைய பயானின் தலைப்பாக போவோம் மதீனா என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் துல்ஹஜ் மாதத்தில் ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு சென்ற ஹாஜிகள் தங்களுடைய கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றி பிறகு மதீனா நகரத்திற்கு பயணம் செல்லக்கூடிய வழக்கம் இருந்து வருகிறது. அந்த அடிப்படையில் ஹஜ்ஜு நிறைவேற்றப்பட்டு இப்பொழுது மதீனாவை நோக்கி ஹாஜிகள் பயணம் செய்யக்கூடிய ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த நேரத்தில் மதீனாவுடைய பயணத்தின் சிறப்பை பற்றி, மகத்துவத்தை பற்றி நாம் நினைவு கூறுவது பொருத்தமாக கருதுகின்றேன்.
அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் இரண்டு நகரங்களை மட்டும் மேன்மையானதாக ஆக்கியிருக்கின்றார். அல்லாஹ்வுடைய பார்வையில் அந்த இரண்டு நகரங்களும் மேன்மை மிக்கதாக இருக்கின்றது. உலகத்தாருடைய பார்வையிலே, உலக மக்களுடைய பார்வையிலே பல நகரங்கள் அவர்களுக்கு சிறப்பானதாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையிலே இரண்டு நகரங்கள் மட்டும்தான் சிறந்ததாக இருக்கின்றது. ஒன்று மக்கமா நகரம், இரண்டாவது மதீனா முனவ்வரா. மக்கத்துல் முக்கர்ரமாவுடைய மகத்துவத்தை பற்றி சென்ற ஜும்மாக்களில் நாம் சில சிறப்புகளை தெரிந்து கொண்டோம். இந்த ஜும்மாவில் சிறப்பான இரண்டாவது நகரமாகிய மதீனா நகரத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். மக்கமா நகரத்திற்கு நாம் சொல்வது மக்கத்துல் முக்கர்ரமா என்று சொல்லுவோம். முக்கர்ரமா என்றால் மகத்துவமிக்கது என்று பொருள். மகத்துவமிக்க முக்கர் மதிய மக்கா மாநகரம். ஏனென்றால் அதிலே அல்லாஹ்வுடைய முதல் இல்லமாகிய காபத்துல்லா இருக்கிறது. காபத்துல்லாவில் ஹஜருல் அஸ்வத் இருக்கிறது. அங்கே ஜம்ஜம் கிணறு இருக்கின்றது. மகாம் இப்ராஹிம் இருக்கிறது. சஃபா மருவா இருக்கிறது. இன்னும் பல்வேறு சிறப்புமிக்க ஸ்தலங்கள் அங்கே இருப்பதின் காரணத்தினால் அந்த நகரத்தை நாம் முக்கர்ரமா, மகத்துவமிக்க நகரம் என்று சொல்லுகின்றோம். மதீனா பற்றி நாம் சொல்லுகின்ற பொழுது மதீனா முனவ்வரா என்று சொல்லுகின்றோம். முனவ்வரா என்று சொன்னால் பிரகாசமானது என்று அர்த்தம், ஒளிமயமானது என்று அர்த்தம். மதீனாவுக்கு முனவ்வரா என்று சொல்கின்ற சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனிதமான பாதம் எப்பொழுது மதீனாவிலே பட்டதோ அந்த நகரம் அந்த நகரமாகிறது முனவ்வரா, பிரகாசமானதாகிவிட்டது. ஒரு ஹதீஸில் கூட இப்படி வருகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்த வரைக்கும் மக்கா பிரகாசமாக இருந்தது. எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகை தந்தார்களோ அப்பொழுது மதீனா பிரகாசமாக ஆகிவிட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புனிதமான பாதம் பட்ட அந்த நகரம் முனவ்வராவாக பிரகாசமானதாகிவிட்டது. அந்த நகரம் மட்டுமல்ல, அந்த நகரத்தினுடைய பூமியின் மண் கூட பொன்னை விட சிறந்ததாகிவிட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்வார்கள், மதீனத்தினுடைய மண் கூட, மதீனத்தினுடைய மண் தூசி கூட நோய் நிவாரணம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹதீஸில் இப்படி வருகிறது, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் யாருக்காவது நோய் ஏற்பட்டால் அல்லது உடலில் ஏதாவது காயம் ஏற்பட்டு விட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய புனிதமான உமிழ்நீரை எடுத்து விரலிலே தொட்டு பூமியிலே தரையிலே வைப்பார்கள். அதிலே மண் ஒட்டி கொள்ளும். அந்த மண்ணை நோய் உள்ள இடத்தில், காயம்பட்ட இடத்தில் தடவிடுவார்கள், நிவாரணம் ஏற்பட்டுவிடும். அந்த மண்ணுக்கு கூட ஷிஃபாவுடைய நிவாரணமுடைய அந்தஸ்து அல்லாஹ் ஜல்ல ஷானஹு கொடுத்திருக்கின்றார். எனவே அப்படிப்பட்ட மதீனா நகரத்தின் பயணம் இருக்கிறது மிக சிறந்த ஒரு பயணம். மக்காவுக்கும் பயணமாகின்றோம். மக்காவுக்கு பயணமாவது ஹஜ்ஜு செய்வதற்காக. அந்த பயணம் கடமையுடைய பயணம், கடமை நிறைவேற்றுவதற்காக கடமையான பயணம். மதீனாவுக்கு செல்கின்ற இந்த பயணம் இருக்கிறது மஹப்பத்தான பயணம், மஹப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய பயணம். நாம் மதீனாவை மஹப்பத் வைப்பதை ஒரு பக்கம் இருக்க, அதற்கு அதற்கு முன்னதாக அந்த மதீனா நகரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு மஹப்பத் வைத்தார் என்பதை நாம் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்கின்றார்கள், அல்லாஹ்விடத்தில் இப்படி துஆ செய்வார்களாம், அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனா அல் மதீனா. யா அல்லாஹ், மதீனாவுடைய மஹப்பத்தை எங்கள் உள்ளத்திலே பதிய வைப்பாயாக. மதீனாவுடைய மஹப்பத்தை எங்கள் உள்ளத்திலே வர வேண்டும். எப்படி துஆ செய்வார்கள்? அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனா மதீனா கஹுப்பினா மக்கா. எந்த அளவுக்கு நாங்கள் மக்காவை நேசிக்கின்றோமோ மக்காவை நேசிப்பது போன்று மதீனாவுடைய மஹப்பத்தை எங்கள் உள்ளத்திலே போட்டருள்வாயாக. அடுத்து அடுத்து துஆ செய்றாங்க, மக்காவை நாங்கள் நேசிக்கின்றோம், ஆனால் அவ் அஷத்த மக்கா, மக்காவை விட அதிகமாக நாங்கள் மதீனாவை நேசிக்க வேண்டும். மக்காவை நேசிக்கின்றோம், அதை விட அதிகமாக நாங்கள் மதீனாவை நேசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட மஹப்பத்தை எங்கள் உள்ளத்திலே போட்டது யாரும் துவா செய்வாங்களா? அடுத்து இப்படியும் ஹதீஸில் வருகிறது, அல்லாஹ்விடத்தில் இப்படி துவா செய்வாங்க, யா அல்லாஹ், மக்கமா நகரத்திற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார்கள். குர்ஆன்ல வருகிறது அல்லவா, ரப்பி ஜஅல் ஹாதா வஇத் கால இப்ராஹிம் ரப்பி ஜஅல் ஹாதா பலதன் ஆமினன் வர்சுக் அஹ்லஹு மினஸ் ஸமராத்.
யா அல்லாஹ், மக்கமா நகரத்தை பாதுகாக்கப்பட்ட நகரமாக ஆக்கு. இந்த மக் மக்கமா நகரத்திற்கு வசிக்கக்கூடிய வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எந்தவித குறையில்லாமல் ரிசுக்கை தந்தருள்வாயாக என்று துவா செய்தாங்க. அந்த துவா அல்லாஹ் கபூல் செய்தானா இல்லையா? கியாமத்து நாள் வரைக்கும் உணவு பஞ்சம் கிடையாது, தண்ணீர் பஞ்சம் கிடையாது, இட நெருக்கடி கிடையாது. அப்போ ரசூலுல்லாஹ் எப்படி துவா செய்கிறாங்க? யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்காவுக்கு துவா செஞ்சாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உன்னுடைய அடியார், உன்னுடைய ஹலீல் நண்பர், உன்னுடைய நபி, துவா செஞ்சா கபூல் செய்துட்டேன். நானும் உன்னுடைய ஹபீபாக நபியாக ஒரு அடியானாக இருக்கின்றேன். நான் மதீனாவுக்கு துவா செய்கிறேன். அவங்க மக்காவுக்கு துவா செய்யாங்க செய்தாங்க அல்லவா, நான் மதீனாவுக்கு துவா செய்கிறேன். எப்படி துவா செய்கிறேன் தெரியுமா? யா அல்லாஹ், நீ மக்காவுக்கு என்னென்ன பரக்கத்துகளை கொடுத்தாயோ அதை விட ரெண்டு மடங்கு பரக்கத்தை மதீனாவுக்கு கொடு. நல்ல மஹப்பத் பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க. அந்த துவாவில் பரக்கத்து எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியுது. அப்போ ரசூலுல்லாஹ் எப்படி துவா செஞ்சாங்க? மதீனாவுக்கு, மக்காவுக்கு நீ எந்த அளவுக்கு பரக்கத்தை கொடுத்தாயோ அதை விட ரெண்டு மடங்கு பரக்கத்தை மதீனாவுக்கு கொடு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அதனால்தான் மக்காவில் உள்ள பரக்கத்தை விட மதீனாவில் பரக்கத்து அதிகம். பேரித்த மரங்கள் எங்கே அதிகமாக இருக்கிறது? மதீனாவில் தான். எல்லாரும் ஹஜ்ஜு ஹஜ்ஜுக்கு போனால் உம்ராவுக்கு போனால் பேரிச்சம்பழம் எங்கே வாங்குவாங்க? மதீனாவில் தான் வாங்குவாங்க. மதீனாவில் அங்கொன்று இங்கொன்று மரம் இருக்கும். மதீனாவில் தான் நிறைய மரங்கள், பேரிச்ச மரங்கள். பேரிச்ச மரம் மட்டுமல்ல, அனைத்து விதமான பரக்கத்துகளும் ரெண்டு மடங்கு ரசூல்லா துவா செய்தாங்கல்லவா. அதை விட ரசூல்லா என்ன இன்னொரு துவா அப்படி செஞ்சாங்க, இப்படி தன்னுடைய மஹப்பத்தை வெளிப்படுத்தினாங்க. இந்த உலகத்திலேயே எவ்வளவோ சிறந்த இடங்கள் இருக்கின்றது. அந்த சிறந்த இடங்களில் மக்காவில் உள்ள காபத்துல்லா கூட சிறந்ததுதான், அல்லாஹ்வுடைய வீடு. இப்போ ரசூல்லா எப்படி துவா செய்ய சொல்றாங்க, என்னுடைய எனக்கு இந்த உலகத்திலேயே எல்லா இடத்தை விட அதிகமாக பிரியம் என்னுடைய கபர் இருக்கக்கூடிய இடம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ரசூலுல்லாஹ்வுடைய கபர் இருக்குல்ல, அந்த இடம் எல்லாத்தை விட எந்த அளவுக்கு காபத்துல்லா விட சிறந்த துவா செய்தாங்க. அதனால்தான் உலமா பெருமக்கள் விளக்கம் தருகின்றார்கள், மக்கா சிறந்ததா மதீனா சிறந்ததா என்று உலமாக்களிடையே கருத்து வேறுபாடு இருக்கிறது. சிலர் சொல்றாங்க மக்கா சிறந்தது, சிலர் மதீனா சொல்றது, ரெண்டு பேரும் ஆதாரம் சொல்றாங்க. ஆனால் ஒரு விஷயத்தில் எல்லா உலமாக்களும் ஒருமித்த கருத்து, யாருக்கும் கருத்து வேறுபாடு இல்லை. அது என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலோடு ஒட்டியிருக்கின்ற அந்த பூமியின் பகுதி இருக்கிறதே, அது காபத்துல்லாவை விட சிறந்தது என்பதில் அனைத்து உலமாக்களும் ஒன்றுபடுகின்றார்கள்.
எந்த அளவுக்கு சொன்னால் சில உலமாக்கள் இப்படி ஒரு படி மேலே சொல்லுகின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடலோடு ஒட்டியிருக்கின்ற அந்த பூமியின் பகுதி இருக்கிறதே, அது அரிசை விட சிறந்தது என்று கருத்து சொல்லுகின்றார்கள் உலமா பெருமக்கள். அப்போ எவ்வளோ பெரிய சிறப்பு இருக்கிறது அந்த மதீனா நகரம். எனவே தான் ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்க, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு மக்காவை தேர்ந்தெடுத்தார். மக்காவில் எவ்வளவு நாள் இருந்தாங்க? எவ்வளவு நாள்? ஐம்பத்தி மூன்று வருஷம் இருந்தாங்க. மக்காவில் பிறந்தார்கள், மக்காவில் ஐம்பத்தி மூணு வருஷம் இருந்தாங்க. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ரசூலுல்லாஹ் கியாமத்து நாள் வரைக்கும் வாழ்வதற்கு மதீனாவை தேர்ந்தெடுத்தார். ஐம்பத்தி மூணு வருஷம் தான் அங்கே வாழ்ந்தாங்க மக்கால. மதீனாவில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக எங்கே வாழ்றாங்க? மதீனாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கியாமத்து வரைக்கும் எங்கே இருக்கிறாங்க? மதீனாவில் இருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னார்கள், ஹதீஸில் வருகிறது, மனிஸ்ததா அன் யமூத பி மதீனா ஃபல்யமுத் பிஹா. மதீனாவில் பிறப்பதற்கு, மதீனாவில் மௌத்தாவதற்கு, மதீனாவில் மௌத்தாவதற்கு முயற்சி செய்வதற்கு யாராவது விருப்பப்பட்டால் அப்படி நீங்கள் முயற்சி செய்யுங்கள். எப்படிங்க? மதீனால மௌத்தாவணும்னு சொல்லி நீங்கள் விருப்பப்பட்டால் அதற்கு முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் யார் மதீனாவில் மௌத்தாவர்களோ அவர்களுக்கு நான் ஷஃபா செய்வேன் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பொதுவாக ஷரியத்தினுடைய ஒரு சட்டம் எப்படி இருக்கிறது, மௌத்தை யாரும் கேட்கக்கூடாது. யாரெல்லாம் நான் மௌத்தாகணும், அடுத்த மாதம் மௌத்தாயிடணும், அடுத்த வருஷம் மௌத்தாயிடணும், நான் அம்ஜிக்காரில் மௌத்தாகணும், தமிழ்நாட்டில் மௌத்தாகணும், அங்கே மௌத்தாகணும், மௌத்தை பற்றி கேட்கக்கூடாது. ஆனால் இந்த விஷயத்தில், ஒரு விஷயத்தில் ரசூலுல்லாஹ் இருக்கிறார்கள், மதீனாவில் மௌத்தாவதற்கு அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்க என்றால் மதீனாவில் மௌத்தாவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அந்த பாக்கியம் கிடைத்து விட்டால் அதை விட பெரிய பாக்கியம் கிடையாது. ஏனென்றால் அங்கே யாரெல்லாம் இருக்காங்க? ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க அந்த பூமியில், அபூபக்கர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு இருக்கிறாங்க, ஜன்னத்துல் பக்கி சஹாபா பெருமக்கள் இருக்கின்றார்கள், ரசூலுல்லாஹ் குடும்பத்தார்கள் அங்கே இருக்கின்றார்கள், அவுலியாக்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறார்கள். ஹதீஸில் இப்படி வருகிறது, ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லியிருக்கிறாங்க, நாம் எல்லாம் ஈமான் கொண்டிருக்கிறோம் அல்லவா, அல்பாஸ் பாதல் மவுத். நாங்க அல்பாஸ் பாதல் மவுத், மௌத்துக்கு பிறகு எழுப்பப்படுவோம் என்று நமக்கு ஈமான் இருக்குல்ல, அகீதா. நம்புறோமா இல்லையாங்க? நம்புறோமா? சரி, மௌத்துக்கு பிறகு எழுப்பப்படுவோம். அந்த காட்சி எப்படி இருக்கும்? ஸ்டெப் பை ஸ்டெப்பா.
ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா முதல் முதலாக என்னைத்தான் எழுப்புவான். முதல்ல யார் கபரில் இருப்பாங்க? முதல்ல ரசூலுல்லாஹ்வோட கபரு பிளக்கும், ரசூலுல்லாஹ் முதல்ல எந்திரிப்பாங்க. அதற்கு பிறகு பக்கத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு எந்திரிப்பாங்க. அதற்கு பிறகு பக்கத்தில் உமர் ரலியல்லாஹு எந்திரிப்பாங்க. இந்த மூன்று பேரும் சேர்ந்து மதீனாவுடைய கபருஸ்தான் ஜன்னத்துல் பக்கீ இருக்குல்ல, அங்க போவாங்க. அங்குள்ள ஜன்னத்துல் பக்கீயில் உள்ள அனைத்து கபரில் உள்ளவர்களும் சஹாபாக்கள், ரசூலுல்லாஹ்வோட குடும்பத்தார்கள், அவுலியாக்கள், அங்குள் எல்லாரும் அங்கே எழுந்திருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த எழுப்பப்பட்ட அனைவர்களும் ஒன்று சேர்ந்து எங்க போவாங்க? மக்காவை நோக்கி போவாங்க. அப்போ ஜன்னத்துல் முஅல்லா, மக்காவில் உள்ள ஜன்னத்துல் முஅல்லாவில் உள்ள அந்த கபரிஸ்தானில் உள்ள அனைவரும் எழுப்பப்படுவார்கள். அவர்கள் மதீனாவை நோக்கி வருவாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹை சந்திப்பாங்க. அப்போ நம்ம யோசிச்சு பாருங்க, மதீனாவில் வஃபாத் ஆகிவிட்டால் நம்ம எந்திரிச்சோன்னா யாரோட முகத்தை பார்ப்போம்? மாஷா அல்லாஹ். மதீனாவில் வஃபாத் ஆகிவிட்டால் காலை எந்திரிச்சோன்னு யார் முகத்தை நல்ல முகத்தைப்பா, நல்ல முகத்தை முழிச்சப்பா அப்படின்றோம். யாராவது மோசமாக இருந்தால் காலகாலத்தை மூஞ்சில் முழிச்சப்பா அப்படின்னு சொல்லுவோம். நல்ல ஒரு முகத்தை முழிச்சா இன்னைக்கு காலில் நல்லா எல்லாமே நல்லா நடக்குதுப்பா, முழிச்சு முழிச்ச முகம் நல்லது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மதீனா வஃபாத் ஆகிவிட்டால் எவ்வளோ பெரிய பாக்கியம். நம்ம எந்திரிச்சோன்ற யார் பார்க்கலாம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து விடலாம். அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பொதுவாக மௌத்தை கேட்கக்கூடாது, ஆனால் மதீனாவில் மௌத்தாக வேண்டும் என்று துஆ செய்யுங்கள். அதனால்தான் சஹாபா பெருமக்களில் மிக மிக உயர்ந்த அந்தஸ்தை பெற்ற சஹாபி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். எப்படிப்பட்டவர்கள்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா, எனக்கு பிறகு ஒருவர் நபியாக வருவதாக இருந்தால் அதற்கு தகுதியானவர் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்கல்ல, அந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்ட்ட துஆ செய்திருப்பாங்க. எப்படி துஆ செய்வாங்க? அல்லாஹும்ம அல்லாஹும்ம அர்சுக்னி ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக வஜஅல் மௌதி ஃபீ பலதி ரசூலிக. யா அல்லாஹ், நான் ஷஹீதாவும் ஆகணும், மதீனாவில் மௌத் ஆகணும். இப்படி துஆ செய்துட்டு இருப்பாங்க. அல்லாஹ் கபூல் செய்தானா இல்லையா? ஒரு வரலாறு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஷஹீதானாங்க, எங்கே மௌத்தானாங்க? எங்கே மௌத்தானாங்க? மதீனா மௌத்தானாங்க, ரசூல்லா பக்கத்தில் அடக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துஆ செய்துட்டு இருந்தாங்க. ஏன் அந்த பரக்கத் மதீனாவில் மௌத் வந்துவிட்டால் எவ்வளோ பெரிய பரக்கத் அது. அப்போ ஒன்று மதீனா நகரம் சிறப்பு. அடுத்தது மதீனாவில் மஸ்ஜிது நபவி, ரசூலுல்லாஹ்வுடைய என்னங்க பள்ளிவாசல். பள்ளிவாசலுடைய ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு எட்டும் சிறப்பானது. அதனுடைய சிறப்பை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்த பள்ளியினுடைய அந்த அமைப்பு அது மட்டும் அப்படியே வச்சுட்டு தான் விரிவுபடுத்தியிருக்காங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த அந்த தூண்கள், சிறப்பான தூண், எட்டு தூண்கள் இருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய மெம்பர் இருக்கிறது. எல்லாவற்றை விட சிறப்பு என்னங்க? ரவுதத்துல் ஜன்னா. என்ன இருக்காங்க? சொர்க்க பூங்கா ரவுதத்துல் ஜன். ரசூலுல்லாஹ் இருக்கு. என்னுடைய கபருக்கும் என்னுடைய மெம்பருக்கும் இடையில் உள்ள அந்த இடமாகிறது சொர்க்கத்தின், நாங்கள் சொர்க்கத்தின் பூங்கா. ஹதீஸில் வருகிறது, அந்த இடம் சொர்க்கத்தின் ஒரு பகுதி தான். சொர்க்கத்தில் ஒரு பகுதி இருக்கப்பட்டுப்பட்டிருக்கிறது. கியாமத்துடைய சமீபத்தில் அந்த இடம் எங்க போயிடுங்க? சொர்க்கத்துக்கு போயிடும். சொர்க்கத்தின் ஒரு பகுதி. எனவேதான் அந்த இடத்தில் தொழுது விட்டால் என்ன கேரண்டிங்க? என்ன கேரண்டி? தொழுது என்ன கேரண்டிங்க? என்ன கேரண்டி? சொர்க்கங்க. என்ன கேரண்டி? ஹிமச போல தைரியமா சொல்லுங்க, சொர்க்கம். அந்த இடம் தொழுது விட்டால் என்ன கேரண்டிங்க? சொர்க்கம் கிடைத்து விடும். சொர் கன்ஃபார்ம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எல்லாத்துக்கும் நசீபாக்குவானா. அங்கே போயிட்டோம்னு சொன்னால் நான் கன்ஃபார்முங்க, சொர்க்கம் கன்ஃபார்ம். அப்புறம் நரகத்துக்கு போக தேவையில்லை. இந்த இடத்தில் ஒரு நிகழ்ச்சி எனக்கு ஞாபகத்து வருது. சொர்க்கத்துக்கு போயிட்டா என்ன இல்லைங்க, அங்கே தொழுதுட்டா உலகத்திலே சொர்க்கம் அது. எப்போ சொர்க்கத்துக்கு போட்டால் கன்ஃபார்ம் என்பதுக்கு ஒரு நிகழ்ச்சி. நபிமார்களில் ஒரு நபி இருந்தாங்க, இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், வத்குர் ஃபில் கிதாபி இத்ரீஸ், நபியே இத்ரீஸை நீங்கள் நினைவு கூறுங்கள். இத்ரீஸ் நபியை பற்றி நீங்கள் சொல்லுங்க மக்கள்கிட்ட. வரஃபஅனாஹு மகானன் அலியா, அவர்களை நாம் உயர்ந்த இடத்தில் உயர்த்தினோம். இன்னோக்கான சித்தியகன் நபியா, அவர் உண்மையாளர் நபியாக இருந்தார். அவர் நிகழ்ச்சி வருது, சுருக்கமாக சொல்கிறேன். அவங்க இத்ரீஸ் இஸ்லாம், இஸ்ரா இஸ்லாம் இருக்காங்களா, இஸ்ரா இஸ்லாம் யார்? இஸ்ரா யாருங்க? ரூஹை வாங்க கொடுப்பார். அவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிக்கிட்டாங்க. அவரு ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட் ஆக்கிட்டாங்க, நண்பர் ஆக்கிட்டாங்க. ரொம்ப நாட்கள் பிறகு ஒரு நாள் இத்ரீஸ் இஸ்லாம் சொன்னாங்க அந்த இஸ்ரா இஸ்லாம்கிட்ட, பாருப்பா நீ ரூஹ் வாங்குற இல்லை, என்னோட ரூஹ் எப்போ இருந்தல்ல, அந்த மௌத்துடைய அந்த சுவையை நான் சுவைக்க வேண்டும். எப்படி மௌத்து வருது எனக்கு அந்த ஒரு ட்ரைலர் பார்த்துக்கணும். என்ன செய்யணும்? மௌத்துடைய ட்ரைலர் பார்த்துக்கணும். அதனால் ஒரு கொஞ்ச நேரத்துக்காண்டி என்னோட ரூஹை வாங்கிட்டு அப்புறம் திருப்பி கொடுத்துடணும். ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை. அவர் வாங்க முடியுமா? அல்லாஹ்ட்ட கேட்டான் கேட்டார் அவர். ஆ ஓகே அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ இத்ரீஸ் இஸ்ரா இஸ்லாம் இத்ரீஸ் இஸ்லாமுடைய ரூஹை கொஞ்ச நேரம் வாங்கினாங்க, திருப்பி கொடுத்துட்டாங்க. ஆ வந்துட்டான். அப்போ இன்னொரு ஆசை எனக்கு, என்ன ஆசை? நரகத்தை பார்க்கணும்.
உடனே அல்லாட்ட கேட்குறாங்க, சரி கூட்டு போப்பா. நரகத்தை சுற்றி காட்டுறாங்க, சுற்றி பார்த்துட்டாங்க. சொர்க்கத்தை பார்க்கணும். அல்லாட்ட கேட்டாங்க, உள்ள சொர்க்கத்தில் போயிட்டாங்க. போய் சுற்றி பார்த்துட்டாங்க. போய் பார்த்துட்டு வெளியே நிற்கிறாங்க. வருவாங்க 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 பார்த்தா வர வைக்கணும். ஹதரத் வாங்க. ஏப்பா நானும் ஏமாலே நானு சொர்க்கத்து வந்து வெளியே வரணுமா? நோ, வரமாட்டேன். யாரெல்லாம் உன் அடியார் வரமாட்டுறாரு. அவன் அல்லாஹ் சொன்னானா, அவர் அவருடைய உயிர் கைப்பற்றப்பட்டதும் என்னுடைய நாட்டம் தான். சொர்க்கத்தை நரகத்தை பார்த்தது என்னுடைய நாட்டம் தான், சொர்க்கத்துக்கு வந்து என்னுடைய நாட்டம் தான். அவரை விட்டுன்னு சொல்லிட்டான். இதில் சில எங்கே இருக்காங்க? அங்கே தான் இருக்காங்க. வரஃபைனாகு மக்கான் அலியா, அல்லாஹ் அவர்களை உயர்த்தி கொண்ட சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இதில் இஸ்லாம் ஏம்பா அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான், சொர்க்கத்துக்கு வந்துட்டா நிரந்தரமாக அங்கே தான் இருப்பேன், சொர்க்கத்தை விட வெளியே வரக்கூடாது, வெளியே வர அனுமாட்டான் அல்லா தாலா. அப்போ நான் உள்ளே வந்துட்டேன், உள்ளே வந்துட்டேன். ஒன் வே தான் சொர்க்கம். என்னங்க சொர்க்கம்? என்னங்க ஒன் வே. நரகம் வேண்டாம், போய் சில பேர் எல்லாத்த ஒன் வே சில பேருக்கு போயிட்டு வந்துடுவாங்க. சொர்க்கத்துக்கு போயிட்டா போனது போனது தான். அப்போ எது சொல்வதுன்னு சொன்னால், ரவுதத்துல் ஜன்னா ரசூலுல்லாவுடைய பள்ளிவாசலில் அந்த ஒரு பகுதி இருக்கிறது, சொர்க்கத்தின் தோட்டம். அது எங்கே உள்ளது? சொர்க்கத்தின் ஒரு பகுதி கியாமத்தில் அங்கே போயிடும். அப்போ நம்ம அங்கே போய் தொழுந்துட்டா என்ன கேரண்டிங்க? சொர்க்கத்துக்கு கேரண்டி. எவ்வளோ பெரிய பாக்கியம். எனவே தான் இந்த மதீனாவுடைய பயணம் இருக்கிறதே, இது மஹப்பத்துடைய பயணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், ஹஜ்ஜை முடித்துவிட்டு ஹஜ்ஜை முடித்துவிட்டு என்னை தியானம் செய்வதற்காக வேண்டி அந்த நியத்தோடு, வேற எந்த நியத்து இல்லை, ரசூல்லா பார்க்கணும் அந்த மஹப்பத்தோடு நீங்கள் வந்தால், மக்காவில் ஹஜ்ஜி செய்தால் ஒரு ஹஜ்ஜி என்னை சந்திப்பதற்காக அந்த நியத்தோடு மஹப்பத்தாக நீங்கள் வந்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ரெண்டு ஹஜ்ஜு ரசூல்லா சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்காவில் ஹஜ்ஜி செஞ்சால் மக்காவில் என்ன செய்யணுங்க? இஹ்ராம் கட்டணும், இது எங்கே இருக்கணும், மினாவில் போய் தங்கணும், அரஃபாவில் தங்கணும், காபத்துல்லா தவாஃப் செய்யணும், சை செய்யணும். எவ்வளோ கண்டிஷன். இங்கே அப்படியே கிடையாது. நல்லா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வாசல்லாம் பூசிக்கிட்டு மாப்பிள்ளை மாதிரி வரணும். வந்து ரசூல்லா பார்த்துட்டு வச்சுங்க. ரசூல்லா சொல்கிறாங்க, என்னை பார்க்க வேண்டும் என்ற அந்த நியத்தோடு மஹப்பத்தோடு நீங்கள் வந்தால் அங்கே ஒரு ஹஜ்ஜி அது ஒப்புக்கொள்ளப்பட்டதா இல்லையான்னு சொல்ல முடியாது. ஆனால் என்னை நீங்கள் பார்க்க வந்து விட்டால் நிச்சயமாக ஒப்புக்கொள்ளப்பட்ட ரெண்டு ஹஜ்ஜி நன்மை கிடைக்கும்னு சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், மக்காவின் பயணம் என்ன பயணங்க? கடமை பயணம், கடமை செய்ய பயணம். மதீனாவின் பயணம் மஹப்பத்துடைய பயணம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் ஹஜ்ஜையும் நசீபாக்கி தந்தருள்வானாக.
புனித மதீனா நகரத்தை ஜியாரத் செய்யக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜியாரத் செய்யக்கூடிய நசீபை தந்தருள்வானாக. ரவுதத்துல் ஜன்னா என சொர்க்க பூங்காவில் தொழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. மறுமையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.